Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். இந்த சிக்கன் கிரேவி வந்து ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, எளிமையாக செஞ்சு முடிச்சிடலாம். சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கிற மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி, பத்து பல் பூண்டு, பத்து பல் சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து இதெல்லாம் வடை சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு காஞ்சிருச்சு. காஞ்சது நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து சேர்த்திடலாம். சேர்த்திட்டு வாசனைக்காக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்தி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா இந்த தக்காளி இஞ்சி பூண்டை பேஸ்ட்டை வந்து நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இது நல்லா வெந்து எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வர ஆரம்பித்ததும் அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா மசாலா சேர்த்திடலாம். மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒன்றரை ஸ்பூன் கறி மசாலா பொடி, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா வந்து நல்லா வாசம் போகிற வரைக்கும் வேகணும். இப்போது வந்து நம்ம கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்திடலாம். ஏன்னா மசாலா வந்து அடி பிடிச்சிரும். அதனால் மசாலா வேகிற அளவுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கிரேவி மாதிரி வெந்து வரட்டும். வெந்து வந்ததும் நான் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ சிக்கன் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். மசாலா வெந்ததும் அந்த சிக்கனை வந்து இதில் வந்து நம்ம சேர்த்திடலாம். ஒரு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேகட்டும் மசாலா. மசாலா வெந்து நல்லா இதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்தியாச்சு. சிக்கனை சேர்த்திட்டு நல்லா மசாலாவோட கோட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டுடலாம். மசாலாவும் சிக்கனும் ஓரளவு கோட்டாகி வரணும். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி, அதனால் வந்து இது வந்து தண்ணி விடாது பெரும்பாலும். நம்ம வந்து இதே பிராய்லர் கோழியாக இருந்தால் தண்ணி விட்டு வரும். இப்போ அதுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை. இந்த சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து சிக்கன் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பிளேட் வச்சு மூடி வச்சிட்டோம்னா சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். சிக்கன் வெந்துடும். சிக்கன் வெந்த பிறகு நம்ம வந்து உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு கிரேவி க அதிகமாக வேணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் கிரேவியோடு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு கிரேவி வேண்டாம், சிக்கன் மட்டும் போதும்னா நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எப் நம்ம விருப்பம் தான், நம்ம எப்படி வேணாலும் எடுத்துடலாம். நான் வந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சி. இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு கிரேவியோடு இருக்குது. எனக்கு கொஞ்சம் கிரேவியோடு வேணுங்கிறதுனால நான் இந்த ஸ்டேஜ்லேயே நான் ஆஃப் பண்ணிக்க போகிறேன். கறி நல்லா வெந்துருச்சு. உப்பு காரமும் பர்ஃபெக்டாக இருக்குது. வாசனைக்காக கருவேப்பிலை இலையும் கொத்தமல்லி இலையும் நம்ம வந்து தூவிட்டு ஃபைனலாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டாலாம் இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வரட்டும். இந்த ஸ்டேஜ் வந்து எனக்கு போதுமான அளவு இருக்குது. அதனால் வந்து இப்போ வந்து நான் ஆஃப் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து இது மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இது மாதிரி தான் செய்வீங்க. ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். சூப்பராக ஒரு ரெசிபி, சிக்கன் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.